Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அட்வொகேட் விமலா வந்து சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சோழன் தான் ஃபோனை எடுக்கிறாரு. சொல்லுங்கள் மேம் அப்படிங்கிறாரு. அப்போ சொல்கிறாங்க, டிவோர்ஸுக்கு ஃபைல் பண்ணீங்கல்ல, அந்த ஃபைலை வந்து நாளைக்கு கோர்ட்டில் கொடுக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நாளைக்கு சைன் பண்ண வேண்டியது வரும். நாளைக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சோழன் சொல்கிறாரு, ஏன் மேம் இந்த டிவோர்ஸை கொஞ்சம் தள்ளி போட முடியாதா அப்படிங்கிறாப்புல. அது உங்கள் ஒய்ஃப் கையில் தான் இருக்குது, அவங்கள வேணால் சமாளித்து கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் நடேசன் உள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டுக்கிட்டே இருக்காரு. போனை வச்சுட்டு நடேசனை பார்க்குறாரு. நடேசன் கேட்குறாரு, டைவர்ஸ் வரையும் போயாச்சா அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் நம்மளையும் 10 பேர் மனுஷனாக மதிக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் நேரம் சும்மா இருக்க மாட்டீங்களா? ஆமாடா, நான் எது சொன்னாலும் உனக்கு தப்பா தாண்டா தெரியும். இவ்வளவு வாய் கிளிய பேசுறேல, இது கூட உனக்கு சொல்லி கொடுக்கணும். அந்த பொண்ணு மனசை மாற்ற இன்னும் உன்னால் முடியலை, என்னட்ட மட்டும் வந்து எதிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சே, உள்ளே இருந்தால் இந்த ஆள் வேற நொய்யி நொய்யுங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எந்திரிச்சு போறாரு. போய் சேரனை பார்க்க போறாரு. சேரன்ட்ட நடந்த விஷயத்த சொல்றாரு. என்னடா என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஆமாண்ணே, இப்போதான் அட்வொகேட் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாப்புல. இப்போ என்னடா பண்ண போற அப்படின்னவும், இல்லை இனிமேலும் நான் வந்து நிலாவை விரும்புகிற விஷயத்த நான் இனிமேல் மறைக்க போகிறதில்ல. நான் எப்படியாவது இந்த உண்மையை வந்து நிலாட்ட நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லவும், சரி பார்த்து செய்டா எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன், இதை சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன்ட்டு காரை எடுத்துக்கிட்டு நிலா ஆஃபீஸுக்கே வர்றாரு. அங்கே வந்து நிலா அப்போ தான் வேலை விட்டு வெளியே வர்றாங்க. அந்த நேரம் ராகவ் காரும் வெளியில் வருது. அப்போ நிலாவை பார்த்துட்டு, நிலா என் காரில் வேணா ஏறுங்க, உங்களை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் அப்படிங்கிறாப்புல. அந்த நேரம் சோழன் அதை பார்த்துட்டு விறுவிறுன்னு வர்றாரு. வந்துட்டு, நிலா உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் திரும்பி பார்க்குறாங்க சோழன். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ராகவ். அப்போ ராகவும் நார்மலாக, சரி உங்களுக்கு சோழன் வந்துட்டாரு, நான் போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு அவரும் கிளம்பி போகிறாரு. இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இவங்க உடனே பயந்துடுறாங்க. ஏன்னா வந்து நேற்று வானதி அண்ணே நம்மகிட்ட தப்பாக பேசுனதை பல்லவன் ஒரு வேளை சோழன்ட்ட போட்டு விட்டானோ, அதை கேட்டு அவன் ஏதோ அங்கே போய் சண்டை கிண்டை போட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டு தான் இங்கே வந்து நம்மகிட்ட சொல்ல வந்தானோன்ட்டு மனசுக்குள்ளே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. நீங்கள் காரில் ஏறுங்க, போகையில் பேசிக்கிடுவோம் அப்படிங்கிறாப்புல. சரின்னு காரில் ஏறி உட்காராங்க. உட்காரவும் என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், இருங்க இருங்க சொல்கிறேன், சொல்கிறதுக்காக தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பீச்சுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் பீச்சுக்கு சண்டே தானே போனோம், அதுக்குள்ளே என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க பேசுறதுக்கு அங்கே தான் சரியான இடம் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாகிறாங்க. எதை பற்றி நம்மகிட்ட பேச போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே மறுபடியும் வானதி அண்ணனத்தை நினைக்கிறாங்க. பீச்சு வந்துடுது. பீச்சு வரவும் காரை விட்டு இறங்கி பீச்சுக்கு போகிறாங்க. அங்கே போய் உக்காந்ததும் கடலை வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க.
நிலா கேட்குறாங்க, என்ன இப்பயாவது சொல்லுவீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க இருங்க, சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நிலா, அட்வொகேட் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்ட்டு அவங்க முகத்தில் சந்தோஷம் தெரியுது. இதை சொல்கிறதுக்காகவா இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை, நிறைய விஷயம் உங்கள்கிட்ட பேசணும் இன்னைக்கு மனசு விட்டு, அதனால தான் நான் இங்கே உங்களை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாப்புல. மனசு விட்டு என்னட்ட பேச போகிறீங்களா? அப்படி என்ன உங்களுக்கும் எனக்கும் மனசு விட்டு பேசுறதுக்கு அப்படின்னும் நிறைய இருக்குது, அதை இன்னைக்கு தான் சொல்ல நேரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறாரு சோழன். ஏன் நிலா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி தான் எங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல பேரே கிடச்சிருக்கு. பொண்ணு தங்காத வீடு அப்படின்னு சொன்னதுக்கு நீங்கள் வந்து 4 மாதம் அந்த வீட்டில் வந்து தங்கி அந்த வீட்டில் உள்ளவங்களையும் எல்லாருக்கும் முன்னாடி இவங்கள மாதிரி நல்லவங்க இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டையும் கொடுத்ததுக்கு பின்னாடி தான் எங்களையும் 10 சனமாவது மனுஷனாக மதிக்கிறாங்க. ஆனால் இந்த டைவர்ஸ்னு ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த உரிமையோட அந்த வீட்டில் இப்பயாவது எல்லார்ட்டையும் சொல்கிறீங்க, இந்த வீட்டு மருமகளா சோழனுடைய ஒய்ப்பா நான் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. டைவர்ஸ் வாங்கினது பின்னாடி ஊருக்கெல்லாம் இது தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எதை சொல்லி வந்து அந்த வீட்டில் உரிமை கொண்டாடி பேச வருவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, ஊர் 1000 விதமாக பேசும், அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்க முடியுமா? நான் சொல்லிக்கிறேங்க, அதை பற்றி நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. முடியாது நிலா, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேசினாலும் அது ஊர் ஒத்துக்கிறாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து எங்கள் அம்மாவை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனார்னு எங்கள் அப்பா ஒரு பேர் வாங்கி வச்சாரு. அதுக்கப்புறம் பல்லவன் அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா அவங்க எதுக்காக வீட்டை விட்டு ஓடினாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி இன்ன வரையுமே அவங்க எதுக்கு வீட்டை விட்டு போனாங்கன்றது இன்ன வரையுமே எங்களுக்கு தெரியாது. அவங்க 2 பேரும் அந்த வீட்டில் தங்காதுக்கே இந்த வீடு தங்காத பொண்ணு தங்காத வீடு அப்படின்னு ஒரு பட்டத்தை குத்தி வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்த பிறகு நடந்த விஷயம் நீங்களே கண்ணால் பார்த்துருக்கீங்க. சேரன் அண்ணாவை கார்த்தியா கல்யாணம் வரையும் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வேற ஒருத்தவரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. வானதியும் பாண்டியனை லவ் பண்ணி அவங்களும் கல்யாணம் வரையும் நான் கட்டுனா பாண்டியனை தான் கட்டுவேன்னு அவங்க உறுதியாக இருக்குது. அப்படி இருந்தும் அவங்க வீட்டாளுகெல்லாம் வந்து சண்டை போட்டு இது ஒரு வீடு, இந்த வீட்டை பார்த்து என் பொண்ணை கொடுக்கணுமான்னு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் சண்டைக்கு வந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக மொத்தத்தில் எல்லாரும் பேசுகிறத பார்க்கையில உண்மையிலே வந்து எங்கள் வீடு பொண்ணு தங்காத வீடோன்னு நினச்சி எங்களுக்கே இப்போ சந்தேகம் வருது. எங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தது நீங்கள் தான். இதுவும் பொண்ணு தங்குற வீடு தான், இதுலேயும் ஒரு பொண்ணு வந்து தங்க முடியும்ட்டு அந்த நம்பிக்கையை கொடுத்து ஊருக்கெல்லாம் எங்கள் வீடை பற்றி நல்ல விதமாக சொல்லி எங்களையும் சந்தோஷமாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க. நீங்கள் வந்த பிறகுதான் எங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம். இப்போ டைவர்ஸ்னு ஒன்று நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சந்தோஷம்லாம் போயிடும். என்னதான் இருந்தாலும் நீங்களும் கொஞ்ச நாளில் வெளியே போகிற மாதிரி தான் வரும். அப்போ இந்த வீடு பொண்ணு தங்காத வீடுன்றத நீங்களே நிரூபிச்ச மாதிரி ஆயிரும் இந்த டைவர்ஸ் வாங்கினா அப்படிங்கிறாங்க. இப்போ அதுக்கு என்னதான் சொல்லணுங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சொல்கிறேன் நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் வேணா நம்மளுக்கு நடந்த கல்யாணம் பொய் கல்யாணமாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நான் அப்படி நினைக்கல. நமக்கு நடந்தது உண்மையான கல்யாணம் தான் நான் நினச்சிருக்கேன். நான் உங்களை மனசார லவ் பண்ணுறேன் அப்படின்னு அவர் லவ்வை பட்டுன்னு போட்டு உடைச்சிடுறாரு. இதை கேட்டு சாக்காகிறாங்க நிலா. என்ன சொல்கிறீங்க சோழன், என்ன உங்களுக்கு பைத்தியத்தே முடிச்சு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவரையும் இல்லை, ஆனால் இனிமே வந்து நீங்கள் டிவோர்ஸ் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்கும் அப்படிங்கிறாப்புல. சோழன், நீங்கள் என்ன சொன்னாலும் டிவோர்ஸ் வாங்குறதுல நான் உறுதியாக இருக்கேன். என் முடிவை நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் மாற்றிக்கிற முடியாது. வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. சோழனால் அதுக்கு மேலே எதுவும் பேச முடியலை. வீட்டுக்கு வர்றாங்க. மறுநாள் அட்வொகேட்டை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த நேரம் வந்து சேரன் சொல்கிறாரு, நிலா யோசிச்சுக்கப்பா, ஏப்பா இவ்வளோ அவசரப்படுற அப்படிங்கிறாப்புல. நீங்கள் யார் என்ன சொன்னாலும் இதுலேருந்து நான் மாற போகிறதில்ல, இந்த விஷயத்தில் என்னை தடுக்காதீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. சரி போயிட்டு வாங்க. நிலாவும் சோழனும் கிளம்புறாங்க. சேரன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இவங்களுக்கு எப்படியாவது இந்த டிவோர்ஸ் கிடைக்காம போயிடணும் அப்படின்னு மனசுக்குள்ள சாமியை வேண்டிக்கிறாரு. போற வழியில ஒரு காபி ஷாப்ல காபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சொல்றாங்க, சோழன் சொல்றாரு, டிவோர்ஸ் வாங்க போறோம், ஆனா எப்படி சோடியா சேர்ந்து காப்பி குடிக்க வந்திருக்கோம் பாத்தீங்களா அப்படிங்கிறாப்புல. ஆமல்ல அப்படின்னு அவங்களும் நக்கலா பேசுறாங்க. நிலா காபி ஷாப்பை விட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்து கார்ல உட்காந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எதற்க வந்த கார் ஒன்று இவங்க கார்ல மோதிருது. அதுல சோழனுக்கு பலமான அடி. சோழன் மயக்கம் போட்டு கார் கண்ணாடி ஓப்பன் ஆகி கீழே விழுந்துடுறாரு. நிலாவுக்கு லேசான காயந்தான். இதை பார்த்த நிலா சோழனை ஆஸ்பத்திரிக்கு வேகமாக கொண்டுகிட்டு போறாங்க. வீட்டுக்கும் போன் பண்ணி சேரன்ட்ட விஷயத்த சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, என்ன நிலா ஆச்சு அப்படிங்கிறாப்புல. எனக்கும் ஒன்றும் புரியலைனே, சோழனுக்கு ரொம்ப அடி, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன், ஆஸ்பத்திரியில் தான் இருக்கேன், சீக்கிரம் எல்லாரும் கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு வீட்டோட எல்லாரும் சாக்காயி ஆஸ்பத்திரிக்கு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. இதுக்கப்புறமாவது மனசு மாறி சோழனை ஏற்றுக்கிருவாங்களா நிலா? வெயிட் பண்ணி பார்க்கலாம்.